ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் மகர லக்னக்காரர்களுக்கான பதிவீடு. மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு 20% பொருந்தும். ஆனால் மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உறுதியாக 40-45% இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயங்கள்லாம் பொருந்துங்க. மகர லக்னக்காரர்கள் இதை முதன்மையாக எடுத்துக்கிறது சிறப்பு. மகர லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே பொதுவாகவே இயல்புல ரொம்ப வேகமானவர்கள், அடிக்கடி மனம் குழப்பம் அடைவர்களாக இருந்தாலும் கூட நல்ல தயால குணம் மிக்கவர்கள். இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா டக்குன்னு கோவம் வரும், ஆனால் சட்டுன்னு அடங்கிடுவாங்க. அந்த மாதிரியான குண அமைப்புகள்லாம் மகர ராசிக்காரங்க கிட்ட தான். கொஞ்சம் இந்த முந்திரி கட்ட மாதிரி அவசரப்பட்டு அவசரப்பட்டு சில செயல்கள் செய்கிறதெல்லாம் மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் நேர்மையானவர்கள், வேகமானவர்கள், எதுலேயுமே கொஞ்சம் அப்படி இப்படி ஆசிலேட் ஆனாலும் உறுதியாக நன்மைகளில் இவங்களுடைய நாட்டம் எப்பவுமே மகர லக்னக்காரங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணும்னு சில நேரங்களில் ரொம்ப அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. இந்த மாதிரியான குண அமைப்புகளை பெற்றவர்கள் இந்த மகர லக்னக்காரர்கள். இந்த மகர லக்னக்காரங்களை பொறுத்த மட்டும் என்ன மாதிரியான வேலை தொழில்களை எடுத்து செய்கின்ற பொழுது ஏற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேக்ஸிமம் இந்த மகர லக்னத்தில் பிறந்தவங்க அடுத்தவங்களுக்கு கீழே வேலைக்கு போகிறதுல ஒரு நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சில நேரங்களில் வியாபாரம் செய்கிறதுல அதிக நாட்டம் கொண்டவர்களாக இந்த மகர லக்னத்தில் பிறந்தவங்க இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காவல்துறை சார்ந்த பணிகள், போலீஸ், மிலிட்ரி அந்த மாதிரியான சில பணிகளில் போகிறது, அரசு சம்மந்தப்பட்ட வேலைகள், இல்லை பெரிய பெரிய ஆட்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கூட இருந்து வேலை செய்கிறது, ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்டா அந்த மாதிரியான அமைப்புகள், இதிலெல்லாம் கொஞ்சம் நாட்டம் அதிகமாக இருக்குங்க இவங்களுக்கு. அதே போல் இந்த மளிகை பொருட்கள் வியாபாரம், ஜவுளி வியாபாரம், அதே போல் இது காய்கறி சம்மந்தப்பட்ட பொருட்கள், உணவு சம்மந்தப்பட்ட பொருட்கள் தொழில் செய்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் அதிக ஆர்வம் கொண்டவர்கள் இவங்க. இதெல்லாம் எடுத்து பண்ணும்போது ஓரளவுக்கு லைஃப்பில் நல்லா வராங்க. சரிங்களா? மகர லக்னத்தில் பிறந்தவங்க. சரிங்க நண்பர்களே, மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் எந்த உறவிடம் நிதானித்து இருக்க வேண்டும்? மகர லக்னத்தில் பிறந்தவங்க எந்த உறவுகிட்ட நிதானிச்சு இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, ஏன்னா சில உறவுகள் நன்மையை செய்யும், சில உறவுகள் தீமையை செய்யும். அந்த விதத்தில் மகர லக்னக்காரர்களுக்கு குறிப்பாக தகப்பனாரோடு சேர்ந்து, அதாவது வளர்ற வரைக்கும் ஓகே, வளர்ந்ததுக்கு பிறகு தொழிலில் மேக்சிமம் தகப்பனாரோட தலையீடுகளை நீங்கள் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா மகர லக்னக்காரங்களுக்கு தகப்பனாருடைய ஆதிக்கத்தின் கீழே தொழில் பண்ணுறீங்க, இல்லை தகப்பனாரோட டாமினேஷனில் தொழில் பண்ணுறீங்கன்னா பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆக தோளுக்கு மிஞ்சினால் தோழன் அப்படிங்கிறத உணர்ந்து மகர லக்னக்காரர்கள் மேக்சிமம் அப்பாவுடைய ஆதரவு விட்டு தனிச்சு வெளியில இருந்து தொழில் பண்ணுங்க. உறவா நீங்க இருந்துக்கிடுங்க. தொழில்னு வரும்போது தகப்பனாருடைய உறவை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறது மிக சிறப்பு அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கிடணும். சரிங்களா? அப்போ தகப்பனார் உறவு கிட்ட இருந்து கொஞ்சம் நிதானமா இருக்கணும். சரிங்க நண்பர்களே, என்ன தசாபுக்தி காலகட்டங்கள் மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஆகச்சிறந்த ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போறோம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா மகர லக்னக்காரங்களுக்கு இப்போ நான் சொல்கிற தசைகள் எங்கே இருந்தாலும் உறுதியாக 40% நன்மையை செய்யும். மீதம் இருக்கிற 60% அவங்க எப்படி இருக்காங்க, என்ன இணைவில் இருக்காங்க, என்ன பாவக தொடர்பை பெறுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து நன்மையா தீமையாங்கிறது 60% பாக்கி. ஆனால் 40% உறுதியாக நன்மையை செய்யும். அந்த விதத்தில் சனி தசை, லக்னாதிபதி தசை, சுக்கிர தசை, புதனின் தசை, இந்த மூன்று தசைகளும் நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். தொழில் சார்ந்து சில நிலைகளில் செவ்வாய் தசை, அப்போ இந்த 4 தசையும் மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வருது அப்படின்னு சொன்னால் ஒரு முன்னேற்றத்தை வாழ்நாளில் அடைய போகின்றார்கள் அப்படிங்கிறது அர்த்தம். இதில் காம்பினேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புக்திகள் நடக்கணுங்க. உதாரணத்திற்கு புதன் தசையில சுக்கிர புக்தி, புதன் தசையில சனி புக்தி, சனி தசையில புதன் சுக்கிர புக்திகள், சுக்கிர தசையில புதன் சனி செவ்வாய் புக்திகள், இந்த மாதிரி ஒருவர் தசாநாதனாகவும் ஒருவர் புக்திநாதனாகவும் இருக்கின்ற பொழுது அந்த காலகட்டம் அற்புதமான மேன்மைகளை வழங்கும். அந்த டைம்ல போயிட்டு தொழில் பண்ணுங்க, அந்த டைம்ல போயிட்டு பொருளாதார ரீதியாக நிறைய முன்னேற்றங்கள் செய்யறதுக்கான அடுத்த கட்ட, அடுத்த கட்ட முயற்சிகளில் ஈடுபடுங்க. அது ஆகச்சிறந்த மேன்மைகளை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். ஆக எஃபர்ட் போடுறதுக்கு தயங்காதீங்க. இந்த காலகட்டங்கள் வருகின்ற பொழுது பயன்படுத்தி கொள்ளுங்கள். சரிங்களா? மேக்சிமம் இந்த தசாபுத்திகள் நன்மையை தான் செய்யும். சரிங்க. என்ன மாதிரியான தசாபுக்திகள் நடக்கின்ற பொழுது சற்று நிதானமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இப்போ நான் சொல்ல போகிற தசைகள் வந்து எங்கிருந்தாலும் உறுதியாக 40% தீமையை தந்தே தீரும். ஒரு சில நிலைகளில் ஜாதக அமைப்பின்படி அவரவர் தனிப்பட்ட ஜாதகத்தில் நல்ல இணைவு, நல்ல பாவக ரீதியான தொடர்பு, சாரங்கள் பெற்றிருக்காங்கன்னா நன்மைகள் இருக்கும். ஆனால் 40% தீமையை செய்தே தீரும், அதில் மாற்றம் கிடையாது. அந்த விதத்தில் மகர லக்னத்தில் பிறந்தவங்க சூரிய தசை வருகின்றது என்றால் மிக மிக நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா சூரிய தசை இந்த லக்னத்தின் அட்டமாதிபதியின் தசையாகின்றது. அதே நேரத்தில் குருவின் தசை நடக்கின்றது என்றால் பொருளாதார ரீதியாக சில தொந்தரவுகளை நீங்கள் அனுபவிக்கின்றீர்கள். ஆக பொருளாதார ரீதியான சில முன்னெடுப்புகள் வருகின்ற பொழுதும் முதலீடுகள் வருகின்ற பொழுதும் குருதசை வருகின்ற பொழுது நிதானமாக இருக்கணும். ஆக அன்பு நண்பர்களே, இதுலேயும் குறிப்பாக காம்பினேஷன்ஸ்ல தசா புக்தி நடக்கின்ற பொழுது சூரிய தசையில சூரிய புக்தி, சூரிய தசையில குருவின் புக்தி, அதே போல சூரிய தசையில புதனின் புக்தி, இந்த காலகட்டங்களில் நிதானிச்சிருக்கணும். அதே போல் குரு தசையில குரு புக்தி, குரு தசையில சூரிய புக்தி, குரு தசையில புதன் புக்தி, இந்த காலகட்டங்கள் வருகின்ற பொழுது ரொம்ப நிதானிச்சிருக்கணும். இந்த மாதிரியான தசாபுக்தி காலகட்டங்கள் காம்பினேஷன்ல வருகின்ற பொழுது உறுதியாக தொந்தரவு பண்ணும். அப்ப அதுல போய் நம்ம சிக்கிக்க கூடாது. அந்த காலகட்டங்களில் வளர முடியலனாலும் இருக்கிறத தக்க வச்சுக்கிறதுக்கான முயற்சியில் மட்டும் நாம் ஈடுபடுவது சிறப்பு அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிடுங்க. சரிங்க நண்பர்களே, என்ன மாதிரியான எண்கள், என்ன மாதிரியான நிறங்கள், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பயன்படுத்துறது நமக்கு மேன்மையை தரும். இங்க பாருங்க, இதை பயன்படுத்துறதுனாலே வெற்றி கிடையாது ஒரு செயல், அது தசாபுக்தி கிட்ட தான் இருக்கு. ஆனா நீங்க செய்கின்ற செயலோட அந்த அந்த ஒரு நல்ல உணர்வுகளை இது ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும், நல்ல ஒரு பூஸ்ட் அப்ப கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த விதத்துல மகர லக்னத்தில் பிறந்த ஒரு நண்பர்கள் அடர் நீல நிறத்தை பயன்படுத்துவதும், இந்த இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துவதும் மிக மிக சிறப்பு. பச்சை கலரையும் நீங்க எடுத்துக்கலாம், பச்சை நிறத்தையும் நீங்க எடுத்துக்கலாம். எண்கள் வருகின்ற பொழுது எண் 6ம் 5ம் சிறப்பு. எண்கள்ல எண் 6ம் 5ம் சிறப்பு. தெய்வ வழிபாடுகள்ல பெருமாளையும் லட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்யறது சகலத்திலும் உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். வேங்கடவன் வழிபாடும் லட்சுமி தாயார் வழிபாடும் நல்ல மேன்மைகள். கிழமைகள் வருகின்ற பொழுது புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நல்ல மேன்மை. ஓரைகள் வருகின்ற பொழுது சுக்கிர ஓரையும் புதன் ஓரையும் சிறப்பு. ஆக இவற்றையெல்லாம் பயன்படுத்துகின்ற பொழுது செயல் வெற்றி கிடையாது, அந்த செயல் செய்கின்ற தடையூறுகள் இடையூறுகள் அனைத்தும் விலகும். அதை பயன்படுத்துறதுக்கு நமக்கு உறுதுணையா இருக்கும். சரிங்களா? இது உங்களுக்கு ஒரு நல்ல டிப்ஸா வச்சுக்கலாம். சரிங்க. தெய்வ வழிபாடுகள் உட்பட இந்த தெய்வ வழிபாடுகளை நீங்க செய்யறது நல்ல மேன்மைகளை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். குறிப்பா தெய்வங்கள்ல பெருமாளையும் லட்சுமி தாயாரையும் மகர லக்னத்தில் பிறந்தவங்க இறுக பிடிச்சிக்கிறது நல்ல மேன்மை. சரிங்களா?
ஆக அன்பு நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். தொடர்ந்து பகிர்ந்து விடுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.